வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா 26 மாதங்களுக்குள் குறைந்தபட்சம் 5113 பில்லியன் ரூபாய் உள்நாட்டு கடன்களை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியற் கற்கை பிரிவின் பேராசிரியர் வசந்த ஆத்துக்கோரலா தேரண தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் மொத்த உள்நாட்டு கடன் அளவு 12,442 பில்லியன் ரூபாவாக காணப்பட்டது. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதமளவில் 17,555 பில்லியன் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பேராசிரியர் மேலும் கருத்து தெரிவித்த அவர் 5113 பில்லியன் ரூபாய் உள்நாட்டு கடன் தேறிய வகையில் அதிகரித்துள்ளமை தொடர்பில் அந்நிய செலாவணி விகித அதிகரிப்பினை உள்ளிட்ட துணைநிலை காரணிகள் எதுவும் தாக்கம் செலுத்தப்படவில்லை எனவும் தெளிவுபடுத்தினார். அதன் நேரடியாகவே கடன் பெற்றமை இந்த கடன் தொகை அதிகரித்துள்ளது என தெரிவித்தார். கடந்த 2 கல்வியாண்டுகளாக பல்கலைக்கழக ஒதுக்கீட்டு ஆணைக்குழு பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை அனுமதித்துள்ளது. அதன்படி எஞ்சிய வெற்றிடங்கள் காரணமாக மாணவர்களை மீண்டும் சேர்த்துக்கொள்ள நடவடிக்கை எடுக்காத நிலையில் அந்த 2 கல்வியாண்டுகளில் மட்டும் 2941 மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதியை இழந்துள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக 2020-2021 கல்வியாண்டில் 1857 மாணவர்களும் 2021 தொடக்கம் 2022 கல்வியாண்டில் 1084 மாணவர்களும் பல்கலைக்கழக அனுமதியை இழந்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தொடர்பான 2023ஆம் ஆண்டுக்கான சமீபத்திய கணக்காய்வு அறிக்கையில் கணக்காய்வு அவதானிப்பு தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் பதில் கணக்கு தணிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அந்த கல்வியாண்டுகளில் ஏற்பட்ட வெற்றிடத்துக்கு மாணவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தும் அந்த மாணவர்கள் சேர்க்கை ஏற்றுக்கொள்ளப்படாத காரணத்தினால் மேற்படி வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெற்றிடங்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டு மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்குள் நுழைவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் காணப்பட்டுள்ளதாக தேசிய தணிக்கை அலுவலகம் இது தொடர்பான தணிக்கை பரிந்துரைகளை வழங்கியுள்ளது. தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், உதவி ஆணையாளர்கள், துணை தேர்தல் ஆணையாளர்கள் ஆகியோர் இன்று தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அதன் உறுப்பினர் MAPC Perera தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடர்பான அடிப்படை விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கே அவர்கள் அழைக்கப்பட்டுள்ளதாக பெரேரா தெரிவித்தார்.
அன்றைய தினம் அனைத்து உறுப்பினர்களும் கூடி நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்கால நடவடிக்கை குறித்து கலந்துரையாடுவார்கள் என தேர்தல் ஆணைக்குழு எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேர்தல் தொடர்பான ஆட்சிப் பணிகளுக்காக செலவிடப்பட்ட பணம் தொடர்பில் இதுவரை எந்தவித மதிப்பீடும் செய்யப்படவில்லை என அரசாங்க அச்சகத்தின் பிரதானி கங்காணி லியனகே தெரிவித்தார். எவ்வாறாயினும் இது தொடர்பான விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கிய பின்னர் அவற்றை நடைமுறைப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹரன் பெர்னாண்டோவினால் விளையாட்டு நிதியிலிருந்து பணம் செலவழித்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஸ்போர்ட் பீட்சா தொடர்பான கணக்காய்வு கோருவதற்கு விளையாட்டு அமைச்சின் அதிகாரிகள் தயாராகி வருகின்றனர். சுமார் 400 லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்ற இந்த பிரம்மாண்டமான விழாவின் போது நடத்தப்பட்ட இசை நிகழ்ச்சிகளுக்கு பெருமளவு பணம் செலவழிக்கப்பட்டதாகவும் விளையாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி மோசடியான முறையில் செலவு செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் சாட்டுகின்றனர். விளையாட்டு ஊக்குவிப்பு என்பதை தாண்டி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிம்பத்தை உயர்த்தும் அரசியல் செயற்திட்டமே இது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னம் மற்றும் பிரதமர் லாரன்ஸ் வோங் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அனுரகுமார திசாநாயக்க தேர்வாண்மை நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு இலங்கை மக்கள் அவர் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் வெளிப்பாடு என சிங்கப்பூர் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சர் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் ஜனாதிபதி வாழ்த்து செய்தியில் சிங்கப்பூருக்கும் இலங்கைக்கும் நுணுக்கமான பொருளியல் ஒத்துழைப்பாலும் நெருங்கிய உறவாலும் நீண்டகால உறவை கொண்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு இரு நாடுகளும் 55 ஆண்டுகால அரசியல் உறவையும் நினைவு கூறும் வேளையில் இரு தரப்புக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்த எங்களுடன் இணைந்து பணியாற்ற ஆவலுடன் எதிர்பார்த்திருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் தமது பிரதேசங்களில் ஏற்பட வேண்டும் என விரும்பும் தமிழ் மக்களின் அபிலாசைக்கு அமைய எதிர்வரும் பொது தேர்தலில் நிரந்தர அரசியல்வாதிகளை நீக்கி ஆற்றல் மிக்க புதிய முகங்கள் தமிழ் அரசு கட்சி சார்பில் களமிறக்கப்பட வேண்டும் என அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதுடன் எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் திகதி பொது தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனையடுத்து சகல அரசியல் கட்சிகளும் இம்முறை பொது தேர்தலுக்கு முகம் கொடுப்பதற்கான வியூகங்களை அமைத்து வருகின்றன. இந்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி பொது தேர்தலை அணுகவிருக்கும் விதம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ள சுமந்திரன் மேலும் கூறியிருப்பதாவது, எதிர்வரும் பொது தேர்தலில் தமிழரசு கட்சி போட்டியிடும் போது நாடளாவிய ரீதியில் நிகழ்ந்து வரும் மாற்றங்கள் எமது பிரதேசங்களிலும் நிகழுமா என்ற கேள்வியை பலரும் முன்வைக்கின்றனர். குறிப்பாக நிரந்தர அரசியல்வாதிகளை நீக்கி இளையவர்கள், பெண்கள், ஆற்றலுடையவர்கள், அனுபவசாலிகள் என பொருத்தமான தரப்பினரை அரசியல் கட்சிகளில் முன்னிறுத்துமாறு என்ற அங்கலாய்ப்பு நம் மக்கள் மத்தியில் உள்ளது.
அதனை புரிந்து கொண்டு இம்முறை பொது தேர்தலில் ஆற்றல் மிக்க புதிய முகங்களை களமிறக்க வேண்டும் என்பதே என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடாகும். எமது கட்சி உறுப்பினர்கள் பலரும் அத்தகைய நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றார்கள். அதற்கமைய கட்சியின் மத்திய செயற்குழுவே இது குறித்து தீர்மானிக்கும். இருப்பினும் அந்த தீர்மானம் மக்கள் விருப்பத்தை பிரதிபலிக்கும் வகையில் அமைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் புதிதாக கடமைகளை பொறுப்பேற்ற ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை சந்தித்த இந்திய துணை தூதர் சாய் முரளி தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி வடமாகாணத்தின் ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடினார். இச்சந்திப்பின் போது வடக்கில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் வடமாகாணத்தில் இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஜனாதிபதி அலுவலகத்தின் சட்ட பணிப்பாளர் நாயகமான சிரேஷ்ட சட்டத்தரணி JM Vijay Bandara நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவினால் நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் சிரேஷ்ட சட்டத்தரணி JM Vijay பண்டாரவிடம் கையளிக்கப்பட்டது. கொழும்பு ஆனந்தா கல்லூரியின் பழைய மாணவரான விஜய் பண்டார கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இளங்கலை பட்டம், திறந்த பல்கலைக்கழகத்தின் சட்டமா பட்டத்தையும் பெற்றுள்ளார். சிரேஷ்ட சட்டத்தரணி JM Vijay Bandara Colombo பல்கலைக்கழக சட்டப்பீடத்தின் முன்னாள் விரிவுரையாளரும் ஆவார். பொது தேர்தலில் புதிய சின்னத்தில் போட்டியிடுவேன், பலமான அரசியல் கூட்டணியை தோற்றுவிப்பேன், சுயாதீனமாக செயற்படுவதாக குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் எம்முடன் கைகோர்க்கலாம் என மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்தார். மௌபிம ஜனதா கட்சியின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஜனாதிபதி தேர்தலில் கணிசமான அளவு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளேன். எனக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பொய்யான வாக்குறுதிகளை வழங்கவில்லை. இடம்பெற்றுள்ள பொது தேர்தலில் போட்டியிடுவேன். இதேபோல் 22 தேர்தல் மாவட்டங்களிலும் மௌபிம ஜனதா கட்சியின் உறுப்பினர்களை களமிறக்குவேன். பொது தேர்தலில் புதிய சின்னத்தில் போட்டியிடுவேன். சுயாதீனமாக செயற்படுவதாக குறிப்பிட்டுக் கொள்பவர்கள் எம்முடன் கைகோர்க்கலாம். பலமான அரசியல் கூட்டணியை ஸ்தாபிப்பேன். பொருளாதார நெருக்கடிக்கு ராஜபக்சர்கள் போன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் பொறுப்பு கூற வேண்டும். பொருளாதார நெருக்கடியை முன்னிலைப்படுத்தி மக்கள் அணியை பெற்றுக்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முயற்சித்தார். அவரது முயற்சியை மக்கள் தோற்கடித்தார்கள். அதேபோல் பொருளாதார நெருக்கடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய ராஜபக்சர்களை மக்கள் புறக்கணித்துள்ளார்கள். தேசியத்தை பேசிக்கொண்டு ராஜபக்சரால் இனி ஆட்சிக்கு வர முடியாது. இடம்பெறவுள்ள பொது தேர்தலில் மக்கள் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகளுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்றார்.
வவுனியா குருக்கள் புதுக்குளத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குருக்கள் புதுக்குளத்தில் இருந்து தம்படிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற 30 வயது நபரை மின்கம்பத்தில் மோதுண்டு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். மின்கம்பி அறுந்த நிலையில் அவ்விடம் காணப்படுவதால் அந்த மின்கம்பி ஏற்கனவே அறுந்து விழுந்திருந்ததா அல்லது விபத்து ஏற்பட்ட போது அறுந்து விழுந்ததா என்பதை கண்டறிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தேரர் ஒருவர் திடீரென சுகையூனமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 25ஆம் திகதி உயிரிழந்துள்ளதாக ஹம்பாந்தோட்டை போலீசார் தெரிவித்தனர். வீரபுல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெகபொல்ல பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் பணிபுரிந்த 65 வயதுடைய தேரர் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இந்த தேரர் 2 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதன்போது இந்த தேரர் சிறைச்சாலையில் வைத்து திடீரென சுகையூனமுற்றதோடு ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த 25ஆம் திகதி உயிரிழந்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த பொதுஜன பெரமுனவின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களையும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் மீண்டும் கட்சியில் இணையுமாறு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அழைப்பு விடுத்துள்ளார். இதேவேளை பொது தேர்தலை முன்னிட்டு கட்சியை மறுசீரமைப்பதாகவும் திறமையான இளைஞர்களை அதிகளவில் வாய்ப்பு வழங்க இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய வேலை திட்டத்துக்கு கொரிய அரசாங்கம் முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையுடன் கூடிய வேலை திட்டத்துக்கு முழு ஒத்துழைப்பையும் வழங்க கொரிய அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. கொரிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிறுவனத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் குழு ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போதே இதனை தெரிவித்தனர். இலங்கை அரசாங்கம் முன்னெடுக்கும் ஊழல் மோசடி ஒழிப்பு வேலை திட்டத்துக்கு நிதி உதவி வழங்கவும் இலங்கை தேவை அடிப்படையில் கடன்களை வழங்கவும் கொரிய அரசாங்கம் இதன்போது இணக்கம் தெரிவித்தது. காலி கனேகல பகுதியில் ஆமையொன்றை வைத்திருந்த நபர் ஒருவருக்கு காலி பிரதான நீதிவான் இசுரு நேத்திகுமாரவினால் 35,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. காலி கனேகல பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய ரணேபுர ஹிவ ஆஜித் என்பவரிடமிருந்து 4 கிலோ எடையுள்ள ஆமை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. ஆரம்பகட்ட விசாரணையின் போது தனது வீட்டு தோட்டத்தில் உள்ள குளம் ஒன்றில் இனப்பெருக்கம் செய்வதற்காக இந்த ஆமையை கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார். மேலதிக விசாரணைகளில் குறித்த ஆமையை இறைச்சிக்காக விற்பனை செய்து வந்திருந்தமை தெரிய வந்துள்ளது.
செலவிடப்பட்ட ஒதுக்கீட்டு முன்னேற்றம் குறித்து விளையாட்டு அமைச்சர் விரைவான கணக்காய்வு நடத்த வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். விளையாட்டுத்துறை அமைச்சின் செலவு குறித்து புள்ளி விவரங்கள் இருந்தாலும் அதன் முன்னேற்றம் குறித்து முறையான தணிக்கை தேவை என்றும் உள்ளக கணக்காய்வு விரைவில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்களில் தலைவர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நுகர்வோருக்கான மின்சார கட்டணத்தை குறைக்கும் திட்டத்தில் பகுப்பாய்வு ஒன்று ஆரம்பிக்கப்படவுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. பகுப்பாய்வில் அறிக்கை இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தலைவர் கலாநிதி திலக் சியம்லாபிட்டி தெரிவித்துள்ளார். தற்போது பொது பயன்பாடு ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் புதிய பாராளுமன்றம் உருவாக்கப்பட்ட பின்னரே புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவார்கள். மின்சார கட்டண பகுப்பாய்வை மாதம் 4 தடவைகள் நடத்த வேண்டிய நிலை அது முறையாக செயற்படவில்லை என கலாநிதி சியாம்லப்பிட்டி சுட்டிக்காட்டினார். அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட ஹெலினி எனப்படும் சூறாவளியினால் 43 பேர் உயிரிழந்ததோடு பலர் மின்சாரம் இல்லாமல் தவிக்கின்றனர். புளோரிடாவில் ஏற்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த சூறாவளி இதுவாகும். வியாழக்கிழமை ஒரே இரவில் மண் சரிவை ஏற்படுத்திய பின்னர் ஜோர்ஜியா மற்றும் கரோலினாவுக்கு வடக்கே நகர்ந்து சென்றுள்ளது. ஹெலின் சூறாவளி தற்சமயம் வலுவிருந்தாலும் அதிக காற்று, வெள்ளம் மற்றும் சூறாவளி அச்சுறுத்தல் தொடரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் பாம்பு தீண்டியதில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். மானிப்பாய் பகுதியில் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வந்த சாவகச்சேரி நுணாவில் வைரவர் கோயில் பகுதியைச் சேர்ந்த வினோத் 29 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்தவர் ஆவார். வியாழக்கிழமை இரவு விஷப்பாம்புக்கு இலக்காகி சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தலங்காமை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாத்திரமுள்ள பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் 3 சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தலங்கமை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 35, 38 மற்றும் 42 வயதுடைய மீகொடை மற்றும் பத்திரமுல்லை ஆகிய பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் ஒருவரிடமிருந்து 10 கிராம் 800 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், மற்றவரிடமிருந்து 10 கிராம் 600 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும், மற்றவரிடமிருந்து 10 கிராம் 400 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.